வணக்கம். தமிழுக்கும் தமிழ் மண்ணிற்கும் தமிழ் மாந்தர்களுக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது 2026ஆம் ஆண்டு இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெறும் T20 உலகக்கோப்பை போட்டிக்கான அரையிறுதி போட்டி நடைபெறும் மைதானங்கள் பற்றிய விவரங்களை பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னாடி நம் சேனலுக்கு புதிதாக வருகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து விட்டு வீடியோவை பார்க்க வேண்டும் என்று உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2026ஆம் ஆண்டு இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெறும் T20 உலகக்கோப்பை போட்டிக்கான அரையிறுதி மைதானங்கள் தேர்வு செய்துள்ளார்கள், உறுதி செய்யவில்லை. ஏன் தேர்வு செய்தார்கள், உறுதி செய்யவில்லை என்பதை இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கிறோம். அதுக்கு முன்னாடி T20 உலகக்கோப்பை போட்டிக்கான சுருக்க முறை, அதாவது நடைபெறும் முறைகள் எப்படி என்று நாம் பார்க்கலாம். அடுத்த ஆண்டு நடைபெறும் T20 உலகக்கோப்பைக்கான போட்டியில் மொத்தம் 20 அணிகள் பங்கு பெறுகின்றன. அதில் 13 அணிகள் நேரடியாக தகுதி பெறும். அதாவது இந்த 13 அணிகளும் டெஸ்ட் போட்டி விளையாடும் தகுதியை பெற்றுள்ளதால் இவை நேரடியாக தகுதி சுற்று விளையாடாமல் நேரடியாக லீக் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளன. மீதமுள்ள 7 அணிகள், அதாவது கனடா, நெதர்லாந்து, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், நேபாளம், ஓமன், நமீபியா போன்ற அணிகள் தகுதி சுற்றின் மூலமாக உலகக்கோப்பையில் விளையாடுவதற்கு தகுதி பெற்றுள்ளன. இந்த ஆண்டு புதிதாக இத்தாலி என்ற அணி உலகக்கோப்பைக்கு புதிய அறிமுக அணியாக வரவுள்ளது. ஆக மொத்தம் 20 அணிகள் அடுத்த ஆண்டு நடைபெறும் உலகக்கோப்பை போட்டியில் தகுதியை விளையாட உள்ளன. இந்த 20 அணிகளும் தலா 5 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு, சாரி 4 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு பிரிவிலும் 5 அணிகள் இருக்கும். அதிலிருந்து முதல் 2 இடங்களை பிடிக்கும் அணிகள் சூப்பர் 8 சுற்றுக்கு தகுதி பெறும். அந்த சூப்பர் 8 சுற்றில் 2 குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவிலும் 4 அணிகள் வீதமாக விளையாடும். அதிலிருந்து முதல் 2 இடங்களை பிடிக்கும் அணிகள் அரையிறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும். இந்த 4 அணிகளில் ஒருவேளை பாகிஸ்தான் அணி தகுதி பெற்றுவிட்டால் அந்த அரையிறுதிப் போட்டி இந்தியாவில் வந்து விளையாடாது. ஏனெனில் சமீபத்தில் நடந்த இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையிலான போரின் காரணமாக இந்திய அரசு தெளிவாக சொல்லிவிட்டுள்ளது, பாகிஸ்தானுடன் இனி எந்த போட்டியிலும் நேரடியாக மோத முடியாது அப்படி என்று சொல்லிவிட்டது. ஒருவேளை ICC நடத்தும் T20 உலகக்கோப்பை, ஒருநாள் உலகக்கோப்பை, ஆசிய கோப்பை போன்ற போட்டியில் இரண்டு அணிகளும் நேருக்கு நேர் மோதும் பட்சத்தில் இரண்டு அணிகளுக்கும் பொதுவான இடத்தில், அதாவது துபாய், அபுதாபி போன்ற இடங்களில் பொதுவான இடங்களில் விளையாட மட்டுமே இந்திய அணி சம்மதம் தெரிவித்துள்ளது. ஆனால் இந்த முறை இந்தியாவும் இலங்கையும் இந்த போட்டியை நடத்த உள்ளதால், மேலும் இந்தியாவில் அரையிறுதிப் போட்டி நடைபெறுவதற்கான இடங்களை தேர்வு செய்துள்ளதால் பாகிஸ்தான் வந்து விளையாடுவதற்கு சந்தேகம் ஏற்படும். அதனால் இலங்கையிலையும் தேர்வு செய்துள்ளார்கள். அதாவது இலங்கையில் கொழும்பு உள்ள இரண்டு மைதானங்களும் கண்டி மைதானமும் தேர்வு செய்துள்ளார்கள். இந்தியாவில் நரேந்திர மோடி மைதானமும் கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானமும் தேர்வு செய்துள்ளார்கள்.